தேசிகருடைய கிருதிகள் இருக்கின்றனவே, அவர் இயற்றிய நூல்கள், அவற்றை நாம் அனுசந்திக்கும் பொழுது முடிவிலே இதி கவிதார்க்கிக சிம்ஹஸ்ய சர்வதந்திர ஸ்வதந்திரஸ்ய ஸ்ரீமத் வெங்கடநாதஸ்ய வேதாந்தாச்சாரியஸ்ய கிருதிஷு என்று சொல்லி அந்த கிருதியின் பெயரை அதற்கு பிறகு சொல்வது வழக்கம். இதே போலத்தான் யாதவாபியுதயம் என்கிற நூலிலேயும் ஒவ்வொரு சர்க்கம் முடியும் பொழுதும் இதி கவிதார்க்கிக சிம்ஹஸ்ய சர்வதந்திர ஸ்வதந்திரஸ்ய ஸ்ரீமத் வெங்கடநாதஸ்ய வேதாந்தாச்சாரியஸ்ய கிருதிஷு என்பது இருக்கிறது. முதல் சர்க்கம் முடியும் போது யாதவாபியுதயே மகாகாவியே பிரதம சர்க்க சம்பூர்ண என்று அங்கே வரும். இந்த யாதவாபியுதய காவியத்துக்கு அப்பைய தீட்சிதர் என்கிற சதுசாஸ்திர பண்டிதர் மதாந்தரஸ்தர் ஆனாலும் கூட இதற்கு வியாக்கியானம் எழுதினார். அப்படி அவரை எழுத வைத்தது பகவத் சங்கல்பம். அதையே ஒரு கதையாக சொல்லுகிறார்கள். அவர் எழுத வேண்டியதாக ஆகிவிட்டது. பிறகு அவர் உகந்துதான் எழுதினார். தேசிகரை பாராட்டி பாராட்டித்தான் அதற்கு வியாக்கியானம் எழுதினார். அப்பொழுது சர்வதந்திர ஸ்வதந்திர என்ற பதத்துக்கு என்ன அர்த்தம் என்பதை எழுதினார். அவர் ஏன் எழுத வேண்டும் என்றால் அது இருக்கிறது நூலிலே. சர்வதந்திர ஸ்வதந்திரஸ்யா என்பது முதல் சர்க்க முடிவிலே இருக்கிறது. அதற்கும் சேர்த்து இவர் வியாக்கியானம் பண்ணுகிறார். அதை வியாக்கியானம் பண்ணாமல் விட்டிருக்கலாம். ஆனால் அப்பைய தீட்சிதர் தேசிகனுடைய ஒரு சர்க்கம் வியாக்கியானம் பண்ணுவதற்குள்ளே அவருடைய பக்தராக ஆகிவிட்டார், அவருடைய ரசிகராக ஆகிவிட்டார். அதனாலே தேசிகனை கொண்டாடுவதிலே இவருக்கே உகப்பு வந்துவிட்டது. அதனாலே சர்வதந்திர சுதந்திரர் என்றால் என்ன அர்த்தம் என்பதையும் அவர் எழுதுகிறார். அர்த்தம் எப்படி எழுதுகிறார் என்றால், சர்வேஷு தந்திரேஷு சித்தாந்தேஷு, சர்வ என்றால் எல்லா என்ற அர்த்தம், தந்திரா என்றால் சித்தாந்தங்கள் என்ற அர்த்தம். நியாய வைசேஷிக பூர்வோத்தர மீமாம்சா சாங்கிய யோக சைவ வைஷ்ணவாதிஷு, சித்தாந்தங்கள் என்றால் என்ன என்பதற்கு திருஷ்டாந்தமாக எட்டு எட்டு கொடுத்திருக்கிறார். நியாய தரிசனம், வைசேஷிக தரிசனம், பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை, சாங்கிய தரிசனம், யோக தரிசனம், சைவ மதம், வைஷ்ணவ மதம் என்று எட்டு உதாரணத்தை கொடுத்துவிட்டு, யாதிஷு இது முதலான பலவற்றிலே ஸ்வதந்திரஸ்ய, சுதந்திர என்பதற்குத்தான் அவர் எழுதுகிற அர்த்தத்தை பார்க்க வேண்டும். ஸ்வேச்சையா கஞ்சிதர்த்தம் ஸ்தாபயித்தும் தூஷயித்தும் வா சக்தஸ்ய. இந்த சாஸ்திரங்களிலெல்லாம், இந்த எட்டு என்பது உதாரணத்துக்குத்தான், எல்லா சாஸ்திரங்களிலேயும் ஸ்வேச்சையா தன்னிஷ்டப்படி கஞ்சிதர்த்தம் ஏதோ ஒரு அர்த்தத்தை ஸ்தாபயித்தும் நிலை நாட்டுவதற்கும் தூஷயித்தும் வா கண்டிப்பதற்குமோ சக்தஸ்ய ஆற்றல் படைத்தவர் என்று சுதந்திரர் என்பதற்கு அர்த்தம் எழுதுகிறார்.
இவர் சுதந்திரர் என்றால் தன்னிச்சையாக ஒரு கருத்தை நிலைநாட்டவோ தகர்க்கவோ வல்லவர். தர்க்க பாண்டியத்தாலே நினைத்ததெல்லாம் சாதிக்கவற்றாகிலும் என்று தேசிகரை வேறு இடத்தில் சொல்லுகிறார். அதை மட்டும் சொல்லவில்லை, அந்தந்த சாஸ்திரங்களிலே இவருக்கு இருக்கிற புலமை காரணமாக அங்கிருக்கிற அர்த்தங்களை பரிஷ்காரம் பண்ணுவதற்கான சக்தி கொண்டவர் இவர் என்று நாம் பின்னாலே பார்க்க போகிறோம். எந்தெந்த சாஸ்திரங்களிலே எப்படியெல்லாம் பரிஷ்காரம் பண்ணி இருக்கிறார் என்பதையும் கூட. இப்படி எல்லா சாஸ்திரங்களிலேயும் சுதந்திரமாக விகாரம் பண்ணக்கூடியவர் என்ற திறமை இவருக்கு ஏற்கனவே ஓரளவுக்கு இருந்தது. இப்பொழுது தாயார் இந்த பிருதத்தை வழங்கின பிறகு, தாயாருடைய கிருபையானது இந்த ரீதியாக இவர் மீது பிரவகித்த பிறகு வாஸ்தவமாகவே இவருக்கு எல்லா தந்திரங்களிலேயும் சுவாதந்திரம் வந்துவிட்டது. அதாவது இவர் இளமையில் கற்காத தந்திரங்கள் எல்லாம் இருக்கும், இவர் வாசிக்காத கலைகள் வித்தைகள் எல்லாம் இருக்குமே, அவற்றில் எல்லாம் கூட தேவைப்படும் பொழுதெல்லாம் இந்த தாயாருடைய அனுகிரகத்தாலே இவருக்கு ஒரு சுவாதந்திரம் வந்துவிட்டது, ஒரு வல்லமை வந்துவிட்டது, ஒரு ஆற்றல் வந்துவிட்டது, ஒரு புலமை வந்துவிட்டது. எது எப்பொழுது தேவையோ அப்பொழுது அது எந்த தந்திரமாய் இருந்தாலும் இவருக்கு அதிலே புலமை புலமை இருக்கிறது என்று காட்டுவதற்கான சந்தர்ப்பங்களும் இவருடைய வாழ்க்கையிலே சில சரித்திரங்கள் நாம் பார்க்க போகிறோம் அமைந்தன. அப்பொழுதெல்லாம் இவருக்கு இது தெரியாதே, இவர் சின்ன வயதிலே இந்த கலையை கற்றுக்கொள்ளவில்லையே, இவர் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்று பிறர் நினைத்தாலும் கூட அந்த தாயார் இவருக்கு சர்வதந்திர சுதந்திரர் என்ற விருதத்தை வழங்கியதன் பலனாக தாயாருடைய அருள் வீண் போகாதானபடியினாலே இவர் கற்காத சாஸ்திரத்திலே கூட சுதந்திரராக விளங்கினார்.